ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ டெல்லியில் உள்ள பஜார் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு தேர்ஸ்டே, ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாள் வந்து market போடுவாங்க. இன்றைக்கி தேர்ஸ்டே market இங்கே போட்டிருக்காங்க. ஸோ தேர்ஸ்டே market வந்து நம்ம சீக்கிரமே போனால் யாருமே இருக்க மாட்டாங்க. அதான் நாலு அஞ்சு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம நாலே முக்காலுக்கு போனோன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே போயிடுவேன். ஏன் சீக்கிரமே போயிடுவேன் அப்படின்னா, வீட்டில் வேலை இருக்கும். வந்து சமையல் பண்ணி அஞ்சு மணிக்கு போனேன்னா ஆறு மணிக்கு வீட்டுக்கு திரும்பிடுவேன் நான். அப்போ இப்போ நம்ம வந்து எல்லாருமே பஜாருக்கு ஆறு மணிக்கு தான் போவாங்க. ஆறு மணிக்கு போய்ட்டு எட்டு மணிக்கு வரும்போது கூட்டம் நிறைய இருக்கும், வீட்டு வேலை இருக்கும். அதனால் நான் போக மாட்டேன். சீக்கிரமே அஞ்சு மணிக்கெலாம் போயிடுவேன். அஞ்சு மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் வரும். அப்போ தான் வந்து வைக்கிறதுக்கு வந்து வண்டியெல்லாம் வரும், வைப்பாங்க. சொல்லப்போனால் அஞ்சரை அப்போ வந்து கூட்டமே இருக்காது. இப்போ வந்து மாத கடைசி மாத கடைசி சுத்தமாக வந்து கூட்டம் இல்லை. மாத கடைசினாலே எல்லார் கையிலுமே வந்து காசு இருக்காது. பூரியெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. யாரும் ஆட்கள் வர வர தான் போடுறாங்க. இதே ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். எல்லார் கையிலையும் வந்து பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா இடமுமே வந்து இப்போ தான் வந்திருக்கு. பொட்டு பொட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். பொட்டு வாங்கலான்ட்டு போனேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. அஞ்சு ரூபா தான் ஒரு பாக்கெட்டு, பத்து ரூபா, அஞ்சு ரூபா. சும்மா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கலாம். எந்த டிசைன் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம். எவ்வளோ பொட்டு குவிச்சு வச்சுருக்காங்க. பெரிய பொட்டு, சின்ன பொட்டு, சிவப்பு கலர் பொட்டு, கருப்பு கலர் பொட்டு, இப்படி எல்லா பொட்டும் டிசைனும் இருக்குது, கலரும் இருக்குது. அதே கடைக்கு தான் வருவாங்களா பெரும்பாலும், அதே தான் கடை வருவாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் இல்லை அப்படின்னா வரமாட்டாங்க. ஏன்னா வார வாரம் வந்து நமக்கு வியாபாரம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வேறு ஒருத்தவங்க கடை போடுவாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அதே ஆட்கள் தான் வந்து திரும்ப திரும்ப வருவாங்க.
நான் போகும்போது டைம் வந்து கம்மியாக இருந்ததுனால அவ்வளோவா வந்து யாரும் வரல. பாருங்க, ரோடே காலியாக இருக்குது. இவ்வளோ நேரம் பொட்டு வாங்கிறதுக்கு ஒரு நாலு பொட்டு வாங்கிறதுக்கே ரெண்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. வாங்கினேன். அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கலான்னு போனேன். எண்பது ரூபா சொன்னாங்க. அந்த எண்பது ரூபாய்க்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன். ஒரு டிஃப என்ன தான் இருந்தாலும் சூடாக இருந்தால் நம்ம பிளாஸ்டிக்கில் வைக்க முடியல, சில்வர் பாத்திரம் தான் தேவையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்பூன் வந்து ஒன்று பத்து ரூபான்னு சொல்கிறாங்க. டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா இருந்தது, சின்னதாக எண்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. எண்பது ரூபாய்க்கு ஒன்று ஒன்றே ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒத்த ஆள் இல்லை பாருங்கள், பஜார் எவ்வளோ காலியாக இருக்குது. இதே எட்டு மணிக்கு மேலே வந்தான்னா அவ்வளோதான், கூட்டம் நசுக்கிடுவாங்க. பாருங்கள், ஒரு ஆள் இல்லை பஜார் மார்க்கெட்டே காலியாக இருக்கும். பேக்கு எல்லாமே இருக்கும், பேகு ட்ரெஸ்ஸு. சும்மா நம்ம கேட்டு போய்க்கலாம், தேவையில்லாமல் இது கேட்கணுன்ட்டு நான் கேட்கல. அவசியமானது மட்டும் தான் நான் கேட்பேன், அவசியம் இல்லாதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். எதுக்கு போட்டு வேஸ்ட்டாக வந்து நம்ம கேட்டுக்கணும். சும்மா எல்லோரும் வந்து எல்லாத்தையும் கேட்பாங்க, அது என்ன இது என்ன அப்படிலாம் நான் வந்து கேட்க மாட்டேன். எதுக்கு அடுத்தவங்களை வந்து நம்ம கஷ்டம் என்றைக்குமே வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்தவரை ஃப்ரீயாக இருந்ததுனால வேகமாக போயிட்டு வேகமாக வரலாம். இதே எட்டு மணினா இந்த கூட்டத்துக்குள்ளே நுழையவே பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி வரும். அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தில் போகும்போது நிறைய வந்து பார்த்தா திருடு போ பிக் பாக்கெட் அடிக்கிறதுக்கு எக்கச்சக்க பேர் வருவாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்ஸை பிடுங்கிட்டு போகலாம், மொபைலை பிடுங்கிட்டு போகலாம். இதுக்காக வந்து ஃப்ரீயாக வருவோம். இப்படி ஃப்ரீயாக இருக்கும்போது யாராவது ஓடி வந்து நம்ம மொபைலை பிடுங்கினா கூட நம்மளால் க கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருமே கடைக்காரங்கெல்லாம் நிற்கிறாங்க, கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இதே கூட்டத்தில் யாராவது மொபைல் எடுத்துகிட்டு போனாங்களா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எப்போ பஜாருக்கு போனாலும் கண்டிப்பாக நான் அந்த பிளாஸ்டிக் பொருள் வாங்காமல் போக மாட்டேன். ஏன்னா அங்கே வந்து இருபது ரூபா, முன்னாலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு இது வாங்க வாங்காமல் போக மாட்டேன். ஏன் சம்மர் பார்த்திங்களா, பாட்டில் வாங்கலாம் போனேன், இருபது ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. அப்போ அப்போ புதுசு புதுசாக நம்ம வாங்கணும். இருபது ரூபா தானே, நான் வந்து வாங்கி ஒரு பாட்டில் வாங்கினேன். அப்புறம் டப்பா எல்லாமே இருபது ரூபா பத்து ரூபா. கண்டிப்பாக எப்போ போனாலும் சரி டப்பா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டப்பா வீட்டில் வச்சுருக்கேன். சும்மா பெரிய டப்பா சின்ன டப்பான்னு வீட்டில் வாங்கி குவிச்சு வச்சுருக்கேன். எப்போ போனாலும் இந்த கடைக்கு நான் போகாமல் இருக்கவே மாட்டேன். எப்போ போனாலும் எனக்கு டப்பான்னா அவ்வளோ பிடிக்கும். யூஸ் பண்ணாலும் சரி, அதை யூஸ் பண்ணாட்டாலும் சரி, அதை வாங்கி வீட்டில் பிடிச்சிருச்சுன்னா அதை வாங்கி வீட்டில் வைக்கணும், அவ்வளோதான். அதை யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ அது வேறு விஷயம். அதனால் நான் டப்பாலாம் வந்து வாங்கி வச்சுருவேன். பஜாரில் வந்து நம்ம வாங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறது, வாங்கணும் அப்படின்னு நினச்சி போகிறது வேறு. வா அதுக்கப்புறம் பெட்ஷீட் வாங்கிறதுக்கு தான் நான் போனேன். ஒரு நூறுரூவா ஒரு பெட்ஷீட்டு. அப்புறம் வந்து தலானி உறை வந்து வாங்க போனேன். ரெண்டு தலானி உறை, அதாவது ஒரு செட்டு ஐம்பது ரூபா, அதுவும் வாங்கியிருக்கேன். ஒரு பெட்ஷீட்டும் ரெண்டு தலானி உரையும் வாங்கியிருக்கேன். இப்போ அலசி வந்து போட்டிருக்கேன். எப்போவுமே வெளியிலேருந்து வாங்கியிருந்தால் உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ரோட்டில் போட்டிருக்காங்க, எங்கெல்லாம் போட்டாங்களோ அரிப்பு ஏற்படும். அதை உடனே தண்ணிக்குள்ளே நனைச்சி வச்சுருங்க. நானும் தண்ணிக்குள்ளே நனைச்சி வச்சேன். நனைச்சி வச்சுட்டு இப்போ காய போட்டிருக்கேன். நாளைக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் ரெண்டு பாத்திரம் வாங்கினேன், பொட்டு வாங்கினேன். இதுக்கு தான் வந்து போனேன். பாத்திரம் அப்புறம் வந்து பாட்டில் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். போனேன், வாங்கியாச்சு. ஏதாவது இருந்தால் தான் போவேன். மற்றபடி வீடியோ எடுக்கணும் அப்படின்க்கா நான் போக மாட்டேன். வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல நீங்கள் வீடியோ எடுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா லேடிஸுக்கு பஸ் ஃப்ரீ தான், பக்கத்தில் தான் இருக்குது. கரோல்பாக் அங்கே இங்கே எல்லா இடமுமே இருபத்தி நாலும் உங்களுக்கு க பகல் ஃபுல்லாகவே இருக்கும். போய் வீடியோ எடுத்துகிட்டு தாராளமாக வரலாம். ஆனால் நான் போகிறது இல்லை. இவ்வளோ வெயில் அடிக்குது, நான் போகிறதில்ல. ஒரு இடம் நான் போகிறதே கிடையாது வீட்டை விட்டு. நினைப்பேன் அங்கே போகணும் இங்கே போகணும்னு நினச்சேன், இங்கே போயிட்டு வேணால் வரலாம். வெயில் வந்து இப்போ கடுமையாக இருக்குது. லாஸ்ட் வரையும் அதுவும் நான் போகவே மாட்டேன். சும்மா இன்றைக்கி வாங்க வேண்டியது அப்படின்னால தான் போனேன். இல்லைன்னா அதுவும் நான் போக மாட்டேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கூட பஜாரில் வந்து நான் எத்தனை மணிக்கு போனேன்? நாலே முக்காலுக்கு போனேன். அஞ்சரைக்கு திரும்பி வந்தாச்சு. முக்கால் மணி நேரத்தில். அப்படி கூட கூட்டம் அஞ்சு இந்த தடவை சுத்தமாக கூட்டமே இல்லை.
ஏன்னா மாத கடைசினா யார்கிட்டையுமே கையில் காசு இருக்காது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கி சா பால் பழம் வாங்கி குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயம். இதில் பஜாரில் வந்து பூரி சாப்பிட்டுக்கிட்டு எப்படி எங்கேயிருந்து வந்து இருப்பாங்க. அதனால் யாரும் வரதில்லை. நம்ம யூடியூப்பர் நமக்கு சேலரி வந்து தலைகீழ இருபத்தி இப்போ தான் சம்பளம் வரும். நேற்று தான் எனக்கு சம்பளம் வந்தது. கை நிறைய சம்பளம் கிடச்சிது. எல்லோரும் வீடியோ பார்க்கறதுனால இதுவரை வராத அளவு இந்த மாதம் அவ்வளோ பைசா வந்தது எனக்கு. யார்கிட்டையும் அக்கம் பக்கம் பைசா இல்லைன்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு கை நிறைய காசு இருக்குது அப்படிங்கும்போது எல்லாம் ஐநூறுரூவா நோட்டாக ஒரு கட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மாத கடைசியில் ஐநூறுரூவா தாளை பார்க்குறதே இது, அது ஒரு கட்டுக்கு யார் தராங்க அப்படிங்கும்போது நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு நான் சம்பாதிச்ச காசு அப்படிங்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுவரை இல்லாத அளவு இந்த மாதம் எனக்கு அந்த அளவு பைசா வந்து வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு இருபத்தெட்டாந்தேதி தான் சம்பளம் வரும். எல்லார் கையிலையும் சம்பளம் இருக்காது. அக்கம் பக்கம்லாம் வந்து ஐநூறுரூவா இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம ஐநூறுரூவாய்க்கு ஒரு கட்டே வச்சுருப்போம். ஏன்னா யூடியூப்பர்னால் அப்படி தான், மாத கடைசியில் தான் பணம் வரும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி மெயில் வந்தது. இருபத்தி மூணாந்தேதி சாயந்தரமே வந்து பார்த்திங்கன்னா பேங்குக்கு வந்து பணம் வந்துச்சு. இருபத்தி மூணாந்தேதி காலையில் இருந்து இருபத்தி மூணாந்தேதி சாயந்தரம் பணம் வந்துச்சு. கஷ்டப்பட்டால் பலன் உண்டு கண்டிப்பாக. கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், அதை வந்து பாருங்கள். இந்த அளவு நான் முன்னேறி இருக்கேன் எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன், விவரமாக அதை பாருங்கள். Thank you so much. நானும் வந்து க பைசா இல்லாமல் கஷ்டப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி பஜாருக்கு போய் அறநூறுவா செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. Puri சோலையை பாருங்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பஜாருக்கு வந்தால் கண்டிப்பாக சோலை வாங்க போகவே மாட்டாங்க. Thank you.